வாணியம்பாடியில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வேலூர் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்தை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பஸ் நிலையம் முன்பாக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இந்திய கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் வேலூர் நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்தை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். கூட்டத்திற்கு வாணியம்பாடி நகர திமுக செயலாளர் வி எஸ் சாரதிகுமார் தலைமை வகித்தார். வேட்பாளர் கதிர் ஆனந்தை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசுகையில், நடைபெறும் பாராளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி சார்பில் வேலூர் பாராளுமன்ற திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்தை இரண்டு மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும். அவர் எதிர்த்து யார் போட்டியிட்டாலும் அவர்கள் டெபாசிட்டை இழக்க வைக்க வேண்டும். கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஏமாற்றுவது போல் நடந்து கொண்டால் மக்களாகிய நீங்கள்தான் ஏமாற்றம் அடைவீர்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்த என்ஆர்சி மற்றும் சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்த போதும், காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யும் போதும், முதலாக சட்டத்தை கொண்டு வந்த போதும் ஆட்சியில் இருந்த அதிமுக அரசு அதனை ஆதரித்து வாக்களித்தது. திமுக எதிர்த்து வாக்களித்தது. சிஏஏ சட்டத்தை தமிழகத்தில் அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்னது தமிழ்நாடு முதலமைச்சர். இதெல்லாம் மத்திய அரசுக்கு பதில் சொல்ல வேண்டிய நேரம்தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில். இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் கேஸ் சிலிண்டர் ரூபாய் ஐநூறுக்கும், ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கும், ஒரு லிட்டர் டீசல் அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் தமிழகத்தில் உள்ள அனைத்து சுங்கம் சாவடிகள் அகற்றப்படும் என்று தமிழக முதலமைச்சரே தேர்தல் வாக்குறுதி கொடுத்துள்ளார். தமிழக மக்கள் ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபாய் வரி செலுத்தினால் அதில் இருபத்தி ஒன்பது பைசா ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு திருப்பிக் கொடுக்கும். ஆனால் கடந்த ஐந்து ஆண்டுகளில் தமிழக அரசு அறுபத்தி ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் கோடி வரி செலுத்தி உள்ளனர். அதற்கு பதிலாக ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு வெறும் ஒன்று புள்ளி ஐந்து கோடி திரும்பி கொடுத்துள்ளது. இதனால் நரேந்திர மோடி வாயில் வடை சுட முடியாது. ஆகையால் பிரதமருக்கு நான் ஒரு செல்ல பெயர் வைத்துள்ளேன், அதாவது மிஸ்டர் இருபத்தி ஒன்பது பைசா. அப்படி சொன்னால்தான் அவருக்கு உரைக்கும். பிரதமர் மோடி மற்றும் எடப்பாடி பழனிசாமி மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவதற்காக ஒரு செங்கலை அடிக்கல் நாட்டினார். அந்த செங்கல் என்னிடம் உள்ளது. மருத்துவமனை கட்டி முடிக்கும் வரை அந்த செங்கல் என்னிடம் இருக்கும். செங்கல் வைப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி செல்கிறார். உதயநிதி ஸ்டாலினுக்கு வேற வேலை இல்லையா? எங்கே போனாலும் கல்லை காண்பிக்கிறார். நான் கல்லை காட்டுகிறேன், எடப்பாடி பழனிசாமி பல்லை காட்டுகிறார். முதலமைச்சர் யாரை கை காட்டுகிறாரோ அவர்தான் பிரதமர் என்று பேசினார். வாணியம்பாடிக்கு வந்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு நகர திமுக சார்பில் அதன் செயலாளர் வி எஸ் சாரதிகுமார் தலைமையில் பிரம்மாண்டமான வரவேற்பு வாணியம்பாடி பஸ் நிலையத்தில் அளிக்கப்பட்டது.